கலி த்வம்சர், வறுமையை போக்குபவர், ஏழ்மையை போக்குபவர். கலிவைரி ஏழ்மைக்கு விரோதி, கலி கன்றி நம்முடைய ஏழ்மையை அடித்து விரட்டுபவர் என்ற பொருளும் பெற்றது. அப்போ என்ன வறுமை? நம்முடைய வறுமை என்பது அதாவது துர்பிக்ஷம். துர்பிக்ஷம் என்பது ரெண்டு வகைப்பட்டது, உள் வறுமை, வெளி வறுமை. வெளி வறுமை என்பது பொருளாதாரத்தினால ஏற்படக்கூடிய வறுமை, பணம் இல்லாம இருக்கான். அந்த வறுமையை போக்குவது எளிது. என்ன? உள்காயம் வெளிகாயம் அப்படின்னு சொல்றோம், உள் சுத்தி வெளி சுத்தி என்று சொல்றோம். எதுலையுமே ரெண்டு இருக்கு, அகத்தூய்மை நீரால் அமையும், புற தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று சொல்கிறார். அது மாதிரியாக இந்த வறுமை கூட ரெண்டு விதமான வறுமை. ஒரு வறுமை வெளி வறுமை. வெளி வறுமை என்பது பொருளாதாரத்தினால வெளிப்பட்ட பொருளினாலே வந்த வறுமை. அவனுக்கு வீடு இல்லை, அவனுக்கு சொத்து இல்லை, அவனுக்கு தனம் இல்லை, தானியம் இல்லை, பசுபுத்திராதிகள் இல்லை என்பது ஒரு வறுமை. அந்த வறுமையை கூட போக்கிடலாம். ஒருத்தன் ஏழ்மையில இருந்தா 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா வறுமையை போக்கிடலாம். ஆனால் உள் வறுமை தான் கொடூரமானது. எத்திர அஷ்டாட்சர சம்சித்தா மகாபாகோ மகீயத்தே ந தத்ர சஞ்சரிஷ்யந்தி வியாதி துர்பிக்ஷம். எத்தனையோ மகான்கள் பாவம் உச்ச உச்சில வாழ்ந்திருக்கா, பணம் இல்லாத சிரமப்பட்டிருக்கா மகான்கள்லாம். இது மூணுமே மகான்கள் இடத்துல இருக்கு. அஷ்டாட்சர சம்சித்தம் கொண்டவாள் இடத்துல மூணுமே இருக்கு. வியாதியையும் நாம பாக்குறோம் லோகத்துல, அவளுக்கு துர்பிக்ஷம் இருக்கிறதையும் பாக்குறோம், அவாத்துல திருட்டு போறதையும் பாக்குறோமே என்று சொன்னால், இந்த பிரமாணத்துல சொல்லப்பட்ட வியாதி துர்பிக்ஷம் தஸ்கரம் என்பது வெள்ளி பாத்திரம் திருடு போறது, டயபெட்டிக்ஸ் வருது, அது மாதிரி ஏழ்மை, சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல திண்டாடிந்து அப்படி இருக்கிறத பத்திய வறுமையை பத்தி இங்க சொல்லவே இல்லை. உள் வியாதி, உள் வறுமை, உள் திருடு, ஆத்மாபகார சௌரியம், இதை பத்தி தான் சொல்றது இந்த இடத்துல. அவன் இருக்கிற இடம் இல்லை, அவன் கொண்டாடப்படக்கூடிய இடத்துல இது இருக்காது என்று லோக திருஷ்டியாக பூர்வ பட்சத்தை பண்ணிக்கொண்டு சுவாமி தேசிகன் இந்த வியாதி துர்பிக்ஷ, இப்ப நமக்கு வேண்டியது துர்பிக்ஷம், வியாதி துர்பிக்ஷ தஸ்கராக எத்திர அஷ்டாட்சர சம்சித்தா மகாபாகோ மகீயதே ந தத்ர சஞ்சரிஷ்யந்தி வியாதி துர்பிக்ஷ தஸ்கராக என்ற இந்த ஸ்லோகத்துக்கு திருவஷ்டா ஸ்ரீமத் ரகசியத்ரயசாரத்துல வியாக்கியானம் பண்ற இடத்துல துர்பிக்ஷ சப்தத்துக்கு சுவாமி தேசிகன் சத்துக்களுக்கு ஸ்ரீ என்று ஓதப்பட்ட ஞான சம்பத்தினுடைய சங்கோச்சம் என்று சாய்கிறார். இங்க துர்பிக்ஷம் என்பது ஏழ்மையை சொல்லல, சத்துக்களுக்கு சாகி ஸ்ரீஹி அமுதா சதாம் என்று சொல்லக்கூடிய வேதத்துல சொல்லப்பட்ட செல்வம். சத்துக்களுக்கு ரஜோகுணம் கொண்டவாளுக்கு செல்வம் வேற, தமோகுணம் கொண்டவாளுக்கு செல்வம் வேற. சத்துக்களுக்கு எது செல்வம் என்று வேதத்திலே எந்த செல்வத்தை சொல்லியிருக்கிறதோ அது பகவத் விஷயக ஞானம், பகவான் சம்பந்தப்பட்ட அறிவு, அர்த்த பஞ்சக ஞானம், இப்படிப்பட்ட சம்பத்து இல்லாமல் போறது, அந்த வறுமை ஏற்படாது என்று வியாக்கியானம் பண்ணார் அந்த ஸ்லோகத்துக்கு.